வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான் மக்களே. என்ன அப்படின்னா, இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து நான் வந்து சந்தையில் வந்து கொஞ்சம் புதுக்காயாக வாங்கிட்டு வந்தேன். புதுக்காய் அப்படின்னா அப்போ தான் வந்து பிடுங்கிட்டு வந்திருப்பாங்க வெங்காயம். அந்த மாதிரி வந்து கொஞ்சம் புதுக்காய் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மக்களே. புதுக்காய் வாங்கினீங்க அப்படின்னா ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். கிலோவே வந்து முப்பது ரூபா இல்லைன்னா நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ வெங்காய சீசன் இருக்கிறனால வந்து நமக்கு வந்து இருபது ரூபாய் ரேட்லேருந்தே இருபது இருபத்தஞ்சிலேருந்தே இருக்குது. நான் இந்த காய் வந்து முப்பது ரூபா ரேட்டுக்கு தான் வாங்கினேன். வெங்காயம் பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். வெங்காயம் அப்படியே மொ மொட்டு மொட்டாக நல்லா இருக்குது. வெங்காயம் கொஞ்சம் பெருவட்டாகவும் இருக்குது. இந்த காய் வந்து புதுசு அப்படிங்கிறனால அவங்க வந்து முப்பது ரூபா ரேட்டுக்கு கொடுத்தாங்க. இது வந்து நான் வந்து ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துடுவேன். இது எப்படின்னா, நம்ம அப்படியே கொண்டாந்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த காய் வந்து ஈரமாக இருக்கும். அப்படியே வந்து அழுகுன மாதிரி ஆகி அந்த காய் ஃபுல்லாமே அழுகுன மாதிரி ஆயிரும். அதனால் நாம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி வெங்காயம் வந்து நம்ம ரேட் கம்மியாக இருக்கிறப்போ இந்த சின்ன வெங்காயம் வந்து நம்ம அதிகமாக வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஆறு கிலோ அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஃபேன் வந்து நீங்கள் போடுறப்போ ஃபேனுக்கு அடியில் இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு நாளில் ஒரு நாள் ஃபுல்லாகவே வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஈரம் ஃபுல்லுமே வந்து உணர்ந்து உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து இந்த மாதிரி வந்து பாருங்கள், சவுண்டு பாருங்கள், எப்படி இருந்த வெங்காயம் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஈரமாக தான் இருந்தது நான் வாங்கிட்டு வரையில். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஆனால் நீங்கள் வந்து பழைய காயின்னு கேட்டு வாங்கி வே பழைய வெங்காயம் வந்து அங்கேயே இருக்கும். அந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்கும். இது வந்து முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பழைய காய் கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை இந்த ரேட்டை விடவே அது ஒரு இருபது ரூபாயாவது எச்சிருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி வெங்காயம் வாங்கிட்டு வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் வந்து பழைய காயை நீங்களே மாற்றிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஃபேனுக்கு அடியில் கொண்டாந்து இந்த மாதிரி அகலமான இந்த மாதிரி ஒரு கூடையாட்டம் வச்சு அந்த கூடையில் வந்து காயை வந்து நல்லா அப்படி வந்து பரப்பி விட்டுருங்க. காய் மேலே காய் முட்டாத அளவுக்கு நல்லா அப்படி பரப்பி விட்டுட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாள் வச்சுருந்தீங்கன்னா போதும். அந்த காற்று பட்டோடனே அந்த காய் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு அந்த ஈரமெல்லாம் காஞ்சு அந்த மேலே ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்துடும். அப்புறம் வந்து சும்மா அப்படியே ஒரு இது பண்ணி விட்டு இப்படி சலிச்ச மாதிரி பண்ணி விட்டு ஒரு இது பண்ணுவாங்கள்ல, முறத்தில் புடைக்கிற மாதிரி சும்மா ஒரு புடை புடச்சி கொட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட மாத கணக்கில் கிடக்கும் இந்த வெங்காயம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். புது வெங்காயமாக தான் நான் எப்பவுமே வாங்குவேன். பழைய வெங்காயம் வாங்கவே மாட்டேன். ஏன்னா அது ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து புது வெங்காயமாக வாங்கிட்டு வருவேன். அந்த வெங்காயம் வாங்கக்கூடிய ரேட்டுக்கு நான் இந்த வெங்காயம் டபுள் மடங்கில் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி ஃபேனுக்கு அடியில் போட்டு ஒரு ரெண்டு நாளுக்கு வச்சுருவேன். அது நல்லா ஃபுல்லாக வந்து காஞ்சி பழைய வெங்காயமாக மாறிடு. அதுக்கப்புறம் தண்ணி படாமல் நாம் சேஃப்டி பண்ணிட்டோம்னா போதும். வெங்காயம் வந்து சூப்பராக இருக்குது. எந்த இது இல்லை. ஒரு மாதம் ரெண்டு மாதத்து வரைக்குமே உங்களுக்கு தாங்கு. நீங்கள் வந்து ரேட்டு அதிகமாகக்கூடிய டைம்லலாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிற டைமில் கொஞ்சம் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணிட்டீங்கன்னா வெங்காய ரேட்டு வந்து இது சொல்ல முடியாது. வெங்காய தக்காளி வந்து அளவுக்கு அதிகமாக போகு, அளவுக்கு கம்மியாக வந்து ஒன்றுமே இல்லாத பத்து ரூபாய்க்கு வந்தாலும் வந்துடும். தக்காளி அதேமாரி தான், பத்து ரூபாயிலையும் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா, நூற்றம்பது, இரநூறுவா வரைக்குமே போகுது. அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து இந்த ரெண்டு மட்டும்தான் ஏறி இறங்கிட்டே இருக்குது. மற்ற எந்த பொருளும் அந்த அளவுக்கு ஏறாது. அதனால் இந்த விலை கம்மி. இப்போ சீசன் நம்மளுக்கு இருபது ரூபாயிலிருந்தே கிலோவாக வந்து இருபது ரூபாயிலிருந்தே வந்துட்டுருக்குது. அதனால் இந்த இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஒரு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா அந்த மாதிரி வந்து வாங்கி போட்டுக்குங்க. நீங்கள் பழைய காயை போய் ரேட்டுக்கு எச்சு கொடுத்து வாங்க வேண்டாம். இந்த மாதிரி வாங்கி போட்டுக்குங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது நீங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது சொல்ல விரும்புனா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இப்போ தான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் வந்து நான் ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணிட்டு வருவேன். சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.